சதுர்த்தி திதியில் பிறந்த ஜாதகர்களுக்கு ரிஷபம், கும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு முக்கிய பாவகங்கள் சூன்ய பலம் அடைகின்றது. ரிஷபம் காலபுருஷ தத்துவத்தின்படி தனம், வாக்கு, குடும்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். கும்பம் பார்த்திங்கன்னா நம்முடைய ஆசை அபிலாஷைகள் நிறைவேற்றக்கூடிய லாபஸ்தானம் சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடம். இந்த ரெண்டு முக்கிய பாவகங்களும் இவங்களுக்கு பலம் இழக்கின்றது. ஸோ இவங்க லக்னத்துக்கு அது எந்த ஆதிபத்தியமாக வருதோ அது சார்ந்த விஷயங்களில் ஜாதகர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதற்கு நிறைய விதிவிலக்குகளும் உண்டு. சுய ஜாதகத்தில் அந்த அமைப்பு எப்படி இருக்குதுன்றதை பார்த்துட்டு நம்ம அவங்களுக்கு அதை பரிந்துரை பண்ணணும். ஸோ இவங்க பொதுவாக என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போகக்கூடிய முக்கியமான பரிகார ஸ்தலம், அதாவது வளர்ப்பிறை திதியும் இருக்குது, தேய்பிறை திதியும் இருக்குது. வளர்ப்பிறை சதுர்த்தி திதி இதில் பிறந்திருந்தாங்கன்னா இவங்க போகக்கூடிய பரிகார ஸ்தலம் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு. ஸோ விக்னேஸ்வரர் அந்த வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இவங்களுக்கு. அந்த கோயிலுக்கு இவங்க போயிட்டு வரணும். அதே மாதிரி தேய்பிறையில் சதுர்த்தியில் பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா இவங்க போகக்கூடிய பரிகார ஸ்தலம் கஞ்சனூர் கோயில். சுக்கிரன் தான் அதிபதியாக வருவாங்க. ஸோ இந்த வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. இது ரெண்டுமே எப்போ செய்யணும் அப்படின்றது சுய ஜாதகத்தில் இவங்களுடைய தாராபலன் மிக்க ஒரு சிறந்த நாளை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி இவங்க அங்கே போய் வழிபாடு செய்துட்டு வர்றது சால சிறந்ததாக அமையும்.